ஒரு காலத்திலே பச்சை பசுமையா இருந்த ஒரு அழகான காட்டில் ஒரு சின்ன ஆமை வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் முத்து. முத்து ரொம்ப மெதுவா நடக்கும். அவ்வளவு மெதுவா அது நடக்கிற சத்தமே காற்றுக்கும் தெரியாது. முத்து அவசரப்பட மாட்டான். காட்டிலிருந்த சில விலங்குகள் முத்துவை பார்த்து சிரிப்பாங்க.
இவ்வளவு மெதுவா போனா எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும்?
ன்னு பேசுவாங்க. ஆனா முத்து எதுவும் கவலைப்பட மாட்டான். அவன் மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயம்தான், பாதுகாப்பா போனாலே போதும். ஒரு நாள் மாலையில் காட்டில் தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. விலங்குகள் எல்லாம் கவலையோட பேசிக்கிட்டாங்க.
புது தண்ணீர் எங்க கிடைக்கும்? யார் போய் பார்க்க போறது?
அப்ப முத்து மெதுவா முன்னாடி வந்து சொன்னா,
நான் போய் பார்த்துட்டு வரலாமா?
சில விலங்குகள் சிரிச்சாங்க. ஆனா ஒரு அழகான கிளி மட்டும் முத்துவை பார்த்து மென்மையா சொன்னது,
போ முத்து, மெதுவா, கவனமா போ.
முத்து தலையசைத்து அமைதியா நடக்க ஆரம்பிச்சா. பாதையில சேறு இருந்தது. முத்து நின்னு பார்த்தான். அந்த வழி வேண்டாம்னு மெதுவா திரும்பி நடந்தான். சின்ன சின்ன கற்கள் சறுக்கியது. முத்து நின்று காத்திருந்தான். பாதை சரியானதும் மீண்டும் நடந்தான். அவன் எங்கும் அவசரப்படல. ஒவ்வொரு அடியும் அவனுக்கு ரொம்ப முக்கியம். கொஞ்ச நேரம் கழிச்சு முத்து ஒரு அழகான தண்ணி குளத்தை கண்டான். தண்ணீர் சுத்தமா அமைதியா கண்ணாடி போல இருந்தது. முத்து சிரிச்சா. ஆனா அதிகம் தாமதிக்கல. மெதுவா திரும்பி காட்டுக்குள்ளே நடந்தா. வெயில் கொஞ்சம் அதிகமா இருந்தது. விலங்குகள் சோர்ந்து உட்கார்ந்திருந்தாங்க. முத்து கிளியிடம் சொல்லிச்சு. கிளி மேலே பறந்து எல்லாருக்கும் தகவல் சொல்லிச்சு. முத்து முன்னாலே நடக்க எல்லா விலங்குகளும் மெதுவா பாதுகாப்பா தண்ணீர் குளத்தை அடைந்தாங்க. அந்த நாள் இரவியே காடு மீண்டும் அமைதியா இருந்தது. அந்த நாள் இரவிலே காடு மீண்டும் அமைதியா இருந்தது. விலங்குகள் எல்லாம் முத்துவை பார்த்து நினைத்தாங்க, மெதுவா போனவன்தான் நம்மை பாதுகாப்பா கொண்டு வந்தான். முத்து எதுவும் பேசல. அவன் மெதுவா சிரிச்சு நட்சத்திரங்களை பார்த்துக்கிட்டு உறங்க ஆரம்பிச்சான்.